ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். என் இனிய அன்புள்ளம் கொண்ட என் சப்ஸ்கிரைபர் அத்தனை பேருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன மாணவர்களே, சார் எப்பவுமே மாணவர்கள்லாம் சொல்வீங்க, இது என்ன சப்ஸ்கிரைபர்னு சொல்றீங்கன்னா? இல்ல இல்ல, மாணவர்கள்லாம் கிளாஸ் நடத்தும் போது மாணவர்கள், மாணவர்களுக்கு உண்டான செய்தி தான் இதுவும். ஆனா நான் சொல்றதை நல்லா கவனிங்க. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் இல்லையா? இல்லைங்க, இக்னோர் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுமையா கேளுங்க. ஏன்னா நீங்க கேட்கிற ஒவ்வொன்றும் உங்களுடைய மனசுல பசுமரத்தாணி போல அப்படியே மனசுல பாயணும். புரியுதா? சரி, அதாவது இன்னைக்கு என்னுடைய மோட்டிவேஷனல் ஸ்பீச் உடைய தலைப்பு என்ன தெரியுமா? ரொம்ப பயங்கரமான தலைப்பு, ஆனா மாணவர்களுக்குரியதுதான். இதுல எல்லாரும் லிங்க் ஆவீங்க. சார் என்ன சார் சொல்ல வரீங்க? அதுதாங்க, மாணவர்கள், அதாவது இன்றைய மாணவர்கள் அறிவு வளர்ச்சிக்கு பெரிதும் காரணம் நம்பர் ஒன் பெற்றோர்களா, நம்பர் டூ புத்தகங்களா, நம்பர் த்ரீ ஆசிரியர்களா? இந்த ஒரு மூணு விஷயத்தை நான் பேசணும்னா எனக்கு நேரம் போதாது. அதனால ஒவ்வொரு மோட்டிவேஷன் கிளாஸ்லயும் ஒவ்வொருத்தரை பத்தி நான் வந்து விலாவரியா விளக்கி என்ன உங்களுக்கு தெளிவா சொல்ல போறேன். ஓகே, இன்னைக்கு முதல் இது என்ன என்னது? மாதா பிதா குரு தெய்வம். சோ முதல்ல மாதா பிதான்னு சொல்றீங்க இல்லையா? சோ அந்த பெற்றோர்களை பத்தி நான் வந்து எப்படி மாணவர்களுடைய அறிவு வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கிறாங்கன்றத பார்க்கலாமா? என்னத்தை பார்க்க போறோம்? பசங்களுக்கு வந்து பாடத்தை நடத்தினாதான் கொஞ்சம் கசப்பா இருக்கும், அப்படிதானே பிள்ளைங்களே? மாணவர்களே, பாடம் தான் கசப்பு. அதே படம் பாருங்கன்னு சொன்னா அப்படியே வந்து நாள் முழுவதும் பாப்பீங்க. ஆ சரி கவனிங்க, நான் வந்து உங்களுக்கு சில முக்கியமான தெரிஞ்ச விஷயத்த பக்குவமா ஆணித்தரமா சொல்ல போறேன். ஆனா உண்மைதான், ஓகேவா? நல்லா கவனிப்பா கேளுங்க மாணவர்களே. சண்டே உங்களை மனசுல சந்தோஷம் அதிகமா இருக்கும். ஏன்னா விடுமுறைனாலே எல்லாருக்கும் உற்சாகமா சந்தோஷம். அன்னைக்கு கொண்டாடுவோம். எங்க கொண்டாடுவோம்? நண்பர்கள் கூட கொண்டாடுவோம், தெருவுல கொண்டாடுவோம், வெளியில தான் கொண்டாடுவோம். தவிர வீட்டுக்குள்ள இருக்கிற அப்பா அம்மா கூட, முக்கியமா தங்கை அக்கா கிட்ட, அக்கா கூட, அண்ணன் தம்பி கூட யார் கொண்டாடுவீங்க? யாரும் இல்ல. சண்டே ஸ்பெஷல் தான். என்ன படம் பார்க்கறது அது இது வெளியே போவீங்களே தவிர, மாணவர்கள் இருக்கட்டும் சரி, அது கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும் சரி, இதுதான் நீங்க செய்வீங்க. ஏன் சொல்லுங்க? வீட்டுல எல்லாம் வந்து எலியா இருப்பீங்க, வெளியில புலியா இருக்கலாம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? வீட்டுல இருக்கிற உங்க அப்பா அம்மா, உன்னுடைய அறிவு வளர்ச்சிக்கு என்னென்னத்தை செஞ்சாங்கன்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கடா கண்மணிகளே, செல்ல செல்ல மாணவர்களே. என்ன என் அன்பு செல்வங்களே, நான் அடிக்கடி சொல்வேன், செல்வம்னா என்ன? பணம். இன்னைக்கு பணம் தாங்க உலகம், ஓகேவா? நல்லா கவனிங்க. அந்த பணத்தை சம்பாதிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஆனா அதை செலவழிக்கிறது செகண்ட்ஸ் போதுங்க. மாணவர்களுக்கும் தெரியும், பெரியவங்களுக்கும் தெரியும், உற்றாருக்கும் தெரியும், உறவினருக்கும் தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு நம்ம சிந்திக்க வேண்டியது என்னென்ன, பெரும் இந்த டாபிக் விஷயத்துல வர மாணவர்கள், இன்றைய மாணவர்கள் அறிவளர்ச்சிக்கு பெரிதும் காரணம் மூன்று பேர்ல யாருன்றதை நான் கடைசியா சொல்றேன். ஆனா சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும் யாரு முக்கிய பங்குன்னு. ஆனா நான் முதல் ஒவ்வொரு டாபிக்கா சொல்றேன், இறுதியா என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல அனுப்புங்க, ஓகேவா? ஓகே, கவனிங்க. அதாவது பெற்றோர்கள் சொன்னா பெற்றோருடைய பங்கு என்ன கவனிங்கய்யா. செல்ல செல்ல மாணவர்களே, பிள்ளைகளே, நான் உருதுல டிரான்ஸ்லேட் பண்ணதுக்கு எனக்கு வந்து டைம் போதாது. இருக்கிற அந்த இருபது நிமிடத்துல நான் உங்களுக்கு மோட்டிவேட் ஸ்பீச் போறதா வாக்குறுதி அளிச்சிருந்த அதே மாதிரி நானும் வந்து இன்னைக்கு சண்டே அதுவுமா எல்லா வேலைகளையும் ஒதுக்கி என்னுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபருக்காக மட்டுமன்றி என்னுடைய என்ன நண்பர்களுக்காகவும் என்னுடைய மாணவர்கள், பழைய மாணவர்கள் அத்தனை பேருக்காக நான் வந்து இந்த ஒரு என்னது வீடியோவை நான் வந்து யூடியூப்ல போட்டிருக்கேன். நல்லா கவனிங்க. அதாவது மாணவர்கள் நல்லா கவனிங்க, நீங்க அப்பா அம்மாவில என்ன அறிவு வளர்ச்சி பண்றாங்கன்னு கேக்குறீங்களே, எட்டோட நீங்க கேக்குறீங்க அப்பா அம்மாவை, அப்பா நீ என்னப்பா பண்ற, எது கேட்டாலும் நீ வாங்கி தரதில்ல, அம்மா என்னம்மா நீ என் பேச்சு கேட்க மாட்டேன்னு சொல்றீங்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கடா. முதல் முதல்ல குழந்தை கருவறையில நின்னுச்சுன்னு அம்மாவுக்கு தகவல் தெரியுது டாக்டர் மூலமா ஏதோ ஒண்ணு. அதே தந்தைக்கு ரெண்டு பேருக்கு சந்தோஷம் தான். ஆனா அந்த சந்தோஷத்துக்கு அப்புறமா அவங்க படுற பாடு உனக்கு என்ன தெரிய போகுது? என்ன நீ என்ன, நான் தான் சொன்னேனே முதல்லயே, பணம், அந்த பணத்துக்கு நீ அடிமையா ஆகணும்னு நினைக்கிற. ஆனா அவங்க அப்படி கிடையாது. நம்மளுக்கு ஒரு வாரிசு பிறக்க போறதே, வாரிசு அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அது அவங்களுக்கு கவலை இல்லை. பட் அங்கே ஸ்டார்ட் பண்றாங்க. அவர் வச்சு டாக்டர் கிட்ட முதல்ல கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? செக்கப் போற அம்மா கிட்ட மூணு மாசம் ஆண்டோடனே தா தாயும் செய்யும், அப்பா கேக்குறாரு, தாயும் செய்யும் நலமா இருக்காங்களா? சேய், அதாவது சேய்னா என்ன? சிசு, உள்ள கருவறையில இருக்க குட்டி பாப்பா, நீ உள்ள இருந்தல்ல, அப்போ என்ன கேக்குறாங்க முதல் கேள்வி, முதல் மருத்துவர்கிட்ட, புள்ள நல்லா வளரணும். வளரணும்னா என்ன? குண்டாகணும்ன்றது கணக்கு இல்ல, அவன் நல்லா என்ன பண்ணணும், அறிவு வளர்ச்சியோட இருக்கணும். கொஞ்சம் நெஞ்சு பாருங்கடா பசங்களா, இன்னைக்கு நாட்டுல நூத்துல அஞ்சு சதவீதம் என்ன மூல வளர்ச்சி இல்லாம எத்தனை உங்க கண் கூட பார்க்கலாம், எங்க போனாலும் பார்க்கலாம். என்ன ஊருக்கு தெருக்கு ஒருத்தர், அந்த மாதிரி யாருன்னா ஒருத்தர் இருப்பாங்க. எப்படி அவங்களுக்கும் அதே அப்பா அம்மா கண்டிப்பா பண்ணியிருப்பாங்க. பட் தவம் பண்றது கடவுளுடைய இறை இறையுடைய அருள். ஏதோ ஒரு விதத்துல இறைவரா இறைவன் என்ன பண்றாரு, அவங்கள சோதிக்கிறாரு. பட் நம்மளுக்கு நல்லபடியா கொடுத்திருக்காரு. நம்ம அப்பா அம்மாவை எப்படி வச்சு காப்பாத்தணும்னு சொல்றேன் கேளுங்க. அதாவது உன்னுடைய அந்த இது பண்ணத முதல்ல ஒவ்வொரு பொருளும் அம்மாவுக்கு பிடிக்குதோ இல்லையோ, என்ன அம்மாக்கு கல்யாணம் ஆகி வாங்கி கொடுத்தாரோ இல்லையோ அப்பா இப்போ ஆப்பிள் பழம் வாங்கி இருப்பாரு சம்பளத்துல. ஏன் தன்னுடைய மனைவிக்காக அப்படின்னு நினைக்காதீங்க. மனைவிக்குள்ள இருக்க அந்த சிசு வளரும் போது நல்ல சத்து ஊட்டச்சத்து உள்ளதா, அதுக்கு என்ன பவுடர் டாக்டர், என்ன ஹெல்த் ட்ரிங்க்ஸ், மதர் ஹார்லிக்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்த் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அந்த நல்லா கவனிங்க, அறிவு வளர்ச்சிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யாரு? அப்பாவும் அம்மாவும். என்ன அப்பாவுடைய ரா பகல உழைப்பாரு, என்ன எட்டு மணி நேரம் உழைக்கிற ஒரு வேலையில இருக்கிற அப்பா புள்ள வந்து வரப்போது வாரிசு, இப்போ செலவு அதிகமாகும், நல்லா கவனிங்க. அப்ப என்ன பண்ணுவாரு, எட்ட ஒன்பது ஆகுவாரு, ஒன்பது பத்து ஆகுவாரு, பத்து மணி நேரம் விடுங்க, ரா பகலா உழைக்கிறேன், எனக்காக ஒரு வாரிசு வரப்போகுது. என்ன அவங்களுடைய அவ்வா அம்மா என்ன ஒழிச்சு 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 என்ன பண்ணிருப்பாங்க, தேஞ்சிருப்பாங்க. பட் தாம் புள்ள பிறக்க போறான்னு சொல்லி ஊட்டச்சத்து தனக்கு பிடிச்சிருந்தாலும் தனக்கு பிடிக்கும். ஆனா டாக்டர் சொல்லுவாரு, இந்த நேரத்துல நீங்க இத சாப்பிட்டா குழந்தைக்கு ஆகாது, உடனே அதை அவாய்ட் பண்ணுவாங்க அம்மா. பாருங்க பாசம், தாயின் பாசத்தை பாருங்க. தந்தை ஒரு பக்கம் ராப்பகலா உழைக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க, இப்போ பாப்பீங்க. ஆனா உங்க கண்ணுக்கு என்ன ஏதோ ஒண்ணு திரை வந்து மறைக்குது. என்ன அந்த திரையை அகற்றதான் இந்த ஹெச்பிகேட் வந்திருக்கேன். என்ன உங்களெல்லாம் புரிய வைக்கணும், புரிய விதத்துல எங்க கிட்ட நான் நேரடியா இல்லை நீங்க, ஆனா நேரடியா இருக்கிற மாணவர்களிட இனி யூடியூப்ல தான் நீங்க அதிகமா என்கிட்ட கத்துக்க போறீங்க. நல்லா கவனிங்க. அத்தகைய அப்பா அம்மா அம்மா வேலை செஞ்சு என்ன காலை மாலை எல்லாமே என்ன தூக்கத்தை எல்லாம் முடிச்சு ஒரு ஏஜ், அதாவது அந்த குழந்தை பிறக்க பிறக்கிற அந்த ஏ வந்த உடனே அந்த தவிப்பு என்ன அவனுக்கு தெரியும். தவிப்பு என்ன, நீ பிறந்து பிறக்க போற பார், அப்ப ஹாஸ்பிட்டல்ல என்ன இங்கேக்கும் அங்கும் சுத்துவாயா உங்க அப்ப, உங்க அப்பா சுத்தாத இடம் இல்ல. என்ன மருந்து வாங்கிவா, சீட்டு கொடுப்பாரு டாக்டர், உடனே ஓடுவாரு. என்ன இதை வாங்கிவா, இளநீர் வாங்கிவா, என்ன ஏதோ மருந்து இது அது சத்தான ஊட்டச்சத்து இட்லி வாங்கிவா, அது மொத்தம் பேஷண்ட்டுக்கு ஒரு பக்கம் அம்மா வலியால துடிச்சுன்னு இருப்பாயா.
அவ்வளோ வலியை தாங்கிக்கிட்டு அம்மா வயித்துல தம் புள்ள என்ன ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்னென்ன இருக்கணுமோ எல்லாமே அந்த பத்து மாசம் சொல்றாங்க. பத்து மாசம் என்ன பத்து மாசம் அந்த அம்மா படுற பாடு சொல்லலாம். ஆனா அந்த அம்மா என்ன சொல்லும், ஒவ்வொரு அம்மா பாடு சொல்லாது, சுகம்னு சொல்லுவாங்க. சுகம் எனக்கு என் புள்ள வாரிசு உள்ள இருந்த சுகங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே ஒரு ஒரு நிமிஷம் நீ யோசிச்சுப்பார், அந்த வலி சும்மா ஒரு காலுல என்ன ஒரு ஆணி குத்தி ரத்தம் வந்தா என்ன துடி துடிக்கிற அம்மா, அந்த நீ பிறக்கும் போது எவ்வளவு வலி வந்திருக்கும், அதை தாங்கிக்கிட்டு எல்லாமே இது ஆயிட்ட பிறகு சந்தோஷம் ஒரு பக்கம். இங்க பாரியா, நீ பிறந்த இடத்துக்கு உங்க அப்பா ஒரு பக்கம் அல்லல், தாத்தா பாட்டி என்ன ஆயா தாத்தா எல்லாமே ஒவ்வொரு பக்கமா ஒவ்வொருத்தரும் துடிச்சு என்ன உற்றார் உறவினர்கள்லாம் அந்த பிரே துவா பண்ணிக்கிட்டு என்ன நல்லபடியா குழந்தை வந்து அப்பாவுக்கு என்ன தாயும் செய்யும் நல்லபடியா இருக்கணும் அந்த ஒரு வெறியோட அப்பவே அறிவச்சு டாக்டர் என்ன இருந்தாலும் எனக்கு எல்லாமே வந்து அந்த டாக்டரும் முயற்சி எடுத்து அந்த பிறந்த உடனே நீ உலகுக்கு வந்த உடனே நீ அழுகுறடா, நீ நீ அழுகுற, நீ நீ அழுதுட்டு நீ யார எல்லாரையும் சிரிக்க வைக்கிற, அம்மாவை தவிக்க வச்சுட்டு நீ அழு அழுதுட்டு வர, ஆனா மத்த அத்தனை பேரையும் சிரிக்க வைக்கிற. எப்படி குழந்தை பிறந்துச்சு, பாப்பா பையனா பொண்ணா சந்தோஷம், என்ன எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் ஆனந்தம் எல்லாருக்கும். அப்பாவுக்கு பேரானந்தம் தான், ஆனா மனசுல அப்பாவுடைய தவிப்பு என்னன்றத அப்பதான் தெரியும். என்ன அப்பனா இருந்தா அப்பனுக்கு கண்டிப்பா தெரியும். என்ன புள்ள பிறந்த வாரிசு தொடர்ந்த சந்தோஷத்தோட இனி வாரிசுக்கு நம்ம என்னென்ன செய்ய வேண்டும், அப்படியே ட்ரீம், பையனுக்கு இந்த பேர் வைக்கணும், பையன் பொண்ணா பொண்ணுக்கு இந்த பேர் வைக்கணும், அப்படியே கணக்கிட்டு என்ன இனிப்பு பண்ணதை வாங்கி என்ன ஒரு கூலி வேலை செஞ்சாலும் அவனுக்கு என்ன இருக்கும், சந்தோஷம் கண்டிப்பா இருக்கும். ஏன் அறிவளர்ச்சி அறிவு மிகுந்த முதல்ல அம்மா அந்த வலியோட வந்தோட முதல் அந்த மருத்துவரையோ என்ன மருத்துவரையோ செவிலியரையோ கேட்கிற ஒரே கேள்வி, நான் புள்ளைய பார்க்கணும். என்ன அந்த வலியில அவ்வளவு துடிச்ச ஒவ்வொரு தாயும் அந்த புள்ளைய பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அந்த புள்ளைய பார்த்த உடனே ரெண்டு நாளா தவிச்சிருப்பா, ஒரு நாள் ஃபுல்லா தவிச்சிருப்பா. ஆனா அந்த புள்ளைய பார்த்த அந்த ஒரு ஆனந்தத்துல எல்லாமே ஒண்ணுமே இல்ல, சந்தோஷம், பேரானந்தம். வாரிசை பார்த்தோம்னா அந்த ஒரு பேரானந்தம். அந்த மாதிரிதான் எல்லாரும் ஆயிருப்பாங்க. இவ்வளோ பட்டு உனக்கு அல்லல் துன்பங்கள் எல்லாம் பட்டு உன்னை வளர்த்து என்ன அதுக்கப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்னது குழந்தைக்கு என்ன ஊட்டச்சத்து ஆதாரம் வாங்கி தரணும், என்ன சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறாயா, அவன் என்ன நினைப்பான்? தம் புள்ள நல்ல ஆரோக்கியம் இருக்கணும், சத்தான உணவு என்ன கொடுக்கலாம், ஃபேரக்ஸ், இந்த மாதிரி என்ன இருக்கோ, சரலாக், இந்த மாதிரி என்ன கொடுக்கலாம் டாக்டர், ஸ்டேட் பை ஸ்டேஜா கொடுக்குறாங்க. ஏன் எனக்கு என் அப்பா கொடுக்கல, ஆனா என் பிள்ளைக்கு அப்படி இல்ல, ஊட்டச்சத்து நான் கொடுக்கணும், அறிவு வளர்ச்சி. அந்த இடத்துல என்ன பண்றான் அப்ப, ஏன் உன்னுடைய அந்த ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா சம்பளத்தை கூட போனா பரவாயில்ல தம் பிள்ளைக்காக. எதுக்குயா அம்மா எல்லா வேலையை விட்டு அழுதா, நீ என்னென்ன பழி எல்லாம் தாங்கிக்கிட்டு எல்லா தவிச்ச வாய்க்கு தண்ணி தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு தாய்க்கும் தம் புள்ளதான் முக்கியம். ஏன் தெரியுமா? இறுதி காலத்துல எங்களை காப்பாத்துவாங்க தாயோடைய தந்தையுடைய அவா என்ன, தம் புள்ளைய கடைசி காலத்துல உக்கார வச்சு அப்பா யோசிக்கிறது தான், இன்னைக்கு நான் ரிக்ஷா ஓட்டுறேன்னா, நான் டீ கடையில டீ ஆத்துறேன்னா, நான் என்னவோ பண்றேன், என் புள்ள நல்லபடியா வளர்ச்சி வளர்ச்சி அடைந்து என்ன என்னுடைய முதுமை பருவத்துல என்ன உக்கார வச்சு சோறு நாலு வா மூணு வேளை என்ன வயிறு நிறைய சோறு போட்டா போதும் ஐயா, வேற என்ன இல்லையா. அவனுடைய சொத்து சோகம் எல்லாத்தையும் விட்டுறான். ஏன்? தம் பிள்ளைக்காக, தம் பிள்ளைங்களுக்காக எல்லாத்துலயும். ஏன் எத்தனையோ வீட்டுங்களை எவ்வளவோ வீட்டுல என்ன ஏழை வீட்டுல கூட சரி, குடிசை வீட்டுலயும் சரி, இருக்கிறதெல்லாம் தொலைச்சிடறாங்க. அம்மா என்னுடைய நகைகள் எல்லாம் கொடுங்க பரவாயில்ல, பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கு வசதி ஏற்பாடு பண்ணுங்க. என்ன அப்பா வந்து பீடி வேலை செய்வாரு, அம்மா என்ன சொல்லுவாங்க, ஏதோங்க நாம தான் படிக்கல, என்ன நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணணும், படிப்பறிவு கொண்டு கொடுக்கணும், கண்டிப்பா கொடுக்கணும் தானே. ஆமா, அந்த மாதிரி கண்டிப்பா கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, பீடி வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, பீடியை வந்து சுத்துற ஏதோ ஒண்ணு இருக்கிற கொஞ்ச நஞ்ச காசுல தம் பிள்ளைங்களை கான்வென்ட்ல படிக்க வைக்கலாம். என்ன என்ன அரசுல வேணாம், ஏன் நல்லா வந்து அறிவு வளர்ச்சி மிகுந்து. ஏன்னாக்கா அரசு அரசு பள்ளியில படிச்சா அறிவு இருக்காதுன்னு நினைக்கிறாங்க பல பேர். என்ன அதே வந்து தனியார் பள்ளியில படிச்சா என்ன இருக்கும், அறிவு வளர்ச்சி அதிகமா இருக்கும். அப்படி எல்லாம் இல்லைங்க பெற்றோர்களே. இங்க நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், பிள்ளைங்க எங்க படிச்சாலும் படிப்பு படிப்பு தான். ஆனா பிள்ளைங்களை படிக்கிற விதத்துல படிக்க வச்சா கண்டிப்பா படிப்பாங்க. ஆனா படிக்க வைக்கிறீங்க, ஆனா நீங்க தான் கெடுக்க வைக்கிறீங்க. சார் என்ன சார் சொல்ல வரீங்க, படிக்க வைக்கிறீங்க, எங்களை பத்தி பாராட்டு ஆஹா ஓன்னு பாராட்டிட்டீங்க, பசங்களும் நல்லா ஜாலியா கேட்டாங்க, இப்ப திடீர்னு கேட்டேன். ஆமாங்க, எல்லாம் வாங்கி தரீங்க. என்ன அஞ்சு வயசுல நாலு வயசுல உங்க பாப்பா சாப்பிடுற ஏதோ ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த உணவை வாங்கி தந்து அது சாப்பிடலன்றதுக்காக அது கேட்கிற போது நீங்க மொபைல் போனை கொடுக்குறது சரியா சொல்லுங்க?
இப்ப சொல்லுங்க, மொபைலா இப்ப கெடுக்கிறது யாரு? நீங்க தாங்க. அறிவு வளர்ச்சிக்கு நீங்க வந்து ப்ரே பண்ணி தவமா கடிஞ்சு ஏன்னா இருந்து அந்த குழந்தைய பெத்து வளர்க்கும் போது அந்த ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அந்த பாப்பா ஆசைப்படுறதுக்காக எல்லாம் வாங்கி தரது. அதுல சில விஷயத்த நான் கண்டிப்பா சொல்றேன். மொபைல் கொடுத்து இன்னைக்கு உலகத்துல அறிவு குன்றி போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. யோசிங்க. என்ன நான் மாணவர்களுக்கு சொல்றேன், தாய் தந்தையை நேசிங்க, அவங்க சொல்றத கொஞ்சம் யோசிங்க. எப்படி எது இருந்தாலும் முனைப்போட செயல்படுங்கப்பா. மாணவர்கள் அறிவு வளர்ச்சிக்கு பெற்றோர்கள் காரணம்தான். ஏன்னா அதுக்கப்புறமா வீட்டுல என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு வகையான காய்கறிலையும் சத்து மிகுந்ததை என் புள்ளை சாப்பிடணும், படிக்கிற புள்ள இன்னைக்கு சாப்பிடணும், இன்னைக்கு இது சாப்பிட்டா நல்லது. யாரோ இந்த கீரை சொல்லுவாங்க, எங்கேயோ இருக்கும், தொலைவுல இருக்கும், அந்த தொலைவுல கூட அப்பம் போய் வாங்கிட்டு வருவான். ஏன்னா அன்னைக்கு உடம்பு சரியில்லாம படுத்துன்னு கிடக்கும் அம்மா, புள்ளைக்காக இல்ல தம் புள்ள சாப்பிடணும். ஏன்னா தான் சாப்பிடலனாலும் பரவாயில்ல. எல்லா அம்மாங்க என்ன நினைக்கிறீங்க, தாய்மார்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, அடுப்பாங்கரையில போய் பார்த்தா சாப்பாடு இருக்கும், என்னதான் இருந்தாலும் சாப்பாடு எப்படி தாம் புருஷன் சாப்பிட்டு தாம் பிள்ளைங்க சாப்பிட்டு தான் தான் சாப்பிடணும்னு நினைச்சு அதுவும் மிச்சம் இருந்தா அப்படிதான் நிறைய வீட்டுல இருக்கிறாங்க. ஓகேவா? நல்லா கவனிங்க. இந்த மாதிரி இக்கட்டான நிலைமையிலையோ நம்மளை இவ்வளோ அறிவு வளர்ச்சிக்காக பெரும் பாடுபடுறது அந்த தாய் தந்தை முகத்தை பாருங்கடா. என்ன கஷ்டப்பட்டு உங்களை என்னமா வளர்த்து, என்ன அதுவும் இல்லாம ரா பகலா உழைக்கிற அந்த தந்தை இருக்கிறார் பாருங்க. ஒரு மிஷின் எப்படி ஒரு மோட்டார், மோட்டார் கூட சில நேரம் தான் ஓய்வு எடுக்கணும். ஓகேவா? சாதனை பூக்கள்னு நான் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துறேன். சாதனை பூக்கள் அப்படின்னா என்ன? என்ன சாதனை? சாதனை பூக்கள், பூக்கள் என்னது? சாதனை பூக்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, பூக்கள் பூப்பதற்கு முன் ஓய்வெடுப்பதில்லைன்னு சொல்லுவாங்க. என்ன அது சாதனை பூக்கள். என்ன பூக்கள் பூப்பதற்கு முன் ஓய்வெடுப்பதில்லை. அந்த மாதிரி ரா பகலா என்ன எங்கெங்கயோ கடனப்பட்டு உடனப்பட்டு அந்த கடனை வாங்கி அந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன காலையில எட்டு மணிக்கு போன மனுஷன் நைட் எட்டு ஆனாலும் வீட்டுக்கு வர்றதில்லை. ஏன்? பார்ட் டைம் வச்சு எதனா பண்ணலாம். இன்னைக்கு பையன் இருக்கிறான், நாளைக்கு வந்து பையனுக்கு ஸ்கூல்ல புஸ்தகத்தை வாங்கணும், என்ன ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அந்த ஒரு பொறுப்போட அவன் உழைப்பான். கடைசியில வீட்டுக்கு வந்த உடனே கேட்கிற தாய் கேட்கிற தந்தை கேட்கிற முதல் வார்த்தை, புள்ள தூங்கிட்டானா, புள்ள சாப்பிட்டானா, புள்ள சாப்பிட்டுட்டு தூங்கினானா? அதுதாயா தந்தையுடைய அருமை பெருமை. உனக்கு என்ன தெரியும்? நீ ஒரு தந்தையா, அப்போ உனக்கு தெரியும். ஓகேவா? நல்லா கவனிங்க. தந்தை அம்மா சும்மானா ஒரு பொய் சொல்றது, சாப்பிட்டாங்க நீங்க சாப்பிடுங்கன்னு சாப்பிட்டுட்டு புள்ள சாப்பிட்டு என்ன கணவன் சாப்பிட்டு மிச்சம் இருந்தா சாப்பிடுவா, இல்லைன்னா தண்ணி குடிச்சிட்டு தூங்குவாயா அம்மா. அம்மாவுடைய அறிவு வளர்ச்சி உனக்கு கொடுக்கணும். என்ன அம்மா உனக்கு அறிவு வளர்ச்சி கொடுக்கறதுக்காக தாம் எத்தனையோ நாள் பட்டி கிடப்பாங்க. என்ன உங்களுக்கு என்ன தெரிய போகுது? மாணவர்கள் அறிவு வளர்ச்சிக்கு பெரிதும் காரணத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது பெற்றோர்களும் தான். நல்லா கவனிங்க, பெற்றோர்கள், இந்த பெற்றோர்கள் என்ன பெத்த வயிறு, என்ன அந்த பெத்த வயிறு மனசார உன்னை வாழ்த்தணும். என்ன வெளிப்படையா வாழ்த்துறது வேற, மனசார வாழ்த்துறது வேற. ஏன்னாக்கா வெளிப்படையா யார் வேணாலும் சும்மா வந்து நீ நல்லாவே வந்து அவருக்கு பேச கேட்கலாம், என் புள்ள நல்லவன் என் புள்ள, அதுல தேவையில்லை. மனசார உள்ளுல இருந்து ஐயோ என் புள்ள நான் சொல்றதை கேட்கவான் கேட்பான். சோ அந்த அறிவு வளர்ச்சிக்கு தாய் தந்தை படுற கஷ்டத்தெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அறிவு வளர்ச்சிக்கு அவங்களும் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. ஓகேவா? இன்னைக்கு அம்மா அந்த நேரத்துல எல்லாம் நிலாவை காமிச்சு சோறு ஊட்டுவாங்க. இன்னைக்கு அம்மாங்கெல்லாம் என்ன பண்றாங்க, மொபைலை காமிச்சு சோறு ஊட்டுறாங்க. அதை தான் நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், மொபைல் விஷயங்க, அதுதான் நீங்க கெடுக்கிறீங்க. தயவு செய்து மாணவர்கள் கிட்ட நான் இப்போ சொல்றேன், கண்டிப்போட இருங்க. சார் நீங்களே சொல்லிட்டு நீங்களே யூடியூப்ல கவனிங்க, அது அதுக்கு நேரம் இருக்கு. ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு குறைந்தபட்சம் இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் ஒரு மணி நேரம் அவ்வளவுதான். அதே வந்து சும்மா எட்டு மணி நேரத்துல நாலு மணி நேரம்னா அப்படின்னா அந்த கண்ணு என்னவா ஆகுறது? என்ன ஊனம் பிறப்பால் வரது வேற, ஆனால் பிறந்த பிறகு வர ஊனம் இருக்கு பாருங்க, அதனுடைய வலி இறுதி வரை ரொம்ப கொடூரமானதுங்க. என்ன அதுக்குதான் அப்துல் கலாம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கட்டும், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரம். என்ன? எனவே என்னுடைய நேரத்தின்படி இறுதி உரையாக நான் அத்தனை மாணவர்களுக்கும் சொல்றேன், அப்பா அம்மா சொல்ற பேச்ச கேளுங்கடா. ஏன் சொல்லுங்க, இன்னைக்கு உலகமே அப்பா அம்மா தான் நினைக்கிற எத்தனையோ பசங்க இருக்காங்க. ஏன்னா எல்லா அப்பா அம்மாவும் தம் புள்ளதான் உலகம் நினைக்கிறாங்க தெரியுமா? எல்லா அப்பா அம்மா தம் புள்ளதான் உலகம் நினைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு உலகமே என் அப்பா அம்மான்னு சொல்றது சில பேர் தான். உண்மைதானே? இப்ப இந்த இதுல எந்த வகையில இருக்கீங்க நீங்க? என்ன சொல்றது எளிதுமா, சுலபம், ஓகேவா? ஆனால் அதை நம்ம கடைபிடிக்கிறோம்னு சொல்றாங்க பாருங்க, கடைபிடித்தல் அது ரொம்ப கஷ்டம். ஓகேவா? நல்லா கவனிங்க, கடினமா உழைக்கிற அந்த அப்பாவுடைய அந்த ஒரு கை இரு கரங்களையும் பாருங்க, என்ன எப்படி உழைச்சிட்டு வந்தது. என்ன நம்மளுக்கு அறிவை கூட்டுறாரு, அறிவு வளரணும். என்ன நல்லா கவனிங்க. அறிவு அந்த சமையல் அறையில என்ன மூணு வேளை இல்ல, அப்பா வச்சு ஒரு நாள் லீவ் எடுப்பாரு. ஆனா அம்மா லீவே இல்லாம சமைச்சு போட்டு போட்டு அந்த கையெல்லாம் தேஞ்ச கைய பாருங்கய்யா, அந்த முகத்தை பாருங்கய்யா. எத்தனை பேர் அப்பா அம்மா முகத்துல பார்த்தா சந்தோஷம் வருதுன்னு சொல்றீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல, நம்மளுக்கெல்லாம் என்ன, வெளியில போய் நண்பர்களை பார்த்தா சந்தோஷம், என்ன தோழரோ தோழியோ ஏதோ ஒண்ணு, ரிலேஷன் என்ன. ஆனா உண்மையான சந்தோஷம் தம் வீட்டுல அப்பா அம்மாவை பார்த்து சந்தோஷமா ரெண்டு வாரத்துல அம்மா நீங்க சாப்பிட்டீங்களா, அப்பா நீங்க சாப்பிட்டீங்களா, எத்தனை பேர் அப்படி கேட்டிருக்கீங்க? தம் வயிறு நிறைஞ்சா போதும்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நிறைய பேர் இருக்கீங்க. என்ன கேட்கணும், அம்மா நீங்க சாப்பிட்டீங்களா, ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு கேளியா. அடுப்பங்கரையிலேயே வந்து என்னது மலை மலையே சரிஞ்சாலும் அடுப்பங்கரையிலேயே இருக்கிற அம்மாங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வேலையில எந்த ஒரு அப்பனும் வந்து தாம் படுற கஷ்டம் தாம் புள்ள படக்கூடாதுன்னு நினைச்சுதான் வந்து அறிவை வளர்ச்சி தருணத்துக்காக ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்கு என்ன அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, கூட இருந்து ஒத்துழைச்சு இதுதான் பண்றாங்க. உங்களுக்கு என்னதான் பண்ணாலும் நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா என்ன, நீங்க பட்டாதான் திரு திருந்துவீங்கன்னா, நீங்க பட்டு அனுபவிச்சு திருந்தணும்னு நினைக்கிற போது உங்களுக்கு ஆயுள் வந்து அதிகமா கூடியிருக்கும். அந்த நேரத்துல ஒண்ணுமே பண்ணியிருக்காது. ஓகேவா? கிடைக்கும் போது கிடைக்கிற, நல்லா கவனிங்க, கிடைக்கும் போது ஏதோ ஒரு பழம் கிடைக்குதுன்னா அதுல இருக்கிற ருசி தனி. என்ன கிடைக்கும் போது கிடைக்காம தேவைப்படாத போது கிடைக்கும் பாருங்க, அப்போ அது ருசியே வேற இருக்கும், நம்மளுக்கு பசியும் இருக்காது. ஓகே, எனிவே என்னுடைய ஆ அனைத்து ஸ்கிப் பண்ணாம முழுமையா என்னுடைய இந்த ஒரு மோட்டிவேஷனல் மோட்டிவேஷனல்லாம் நான் பார்ட் த்ரீயா முடிச்சிருக்கேன். ஒன்னு, இது வந்து மாணவர்களின் அறிவு வளர்ச்சிக்கு பெரிதும் காரணம் பெற்றோர்களில் பல பங்கு வகிக்கிறார்கள் என்பதை சில சான்றுகளுடன் உங்கள் முன் என்ன விவாதித்தேன். இதே போல் அடுத்த வீடியோவில், அதாவது அடுத்த வாரம் தான் சண்டே ஸ்பெஷல்ல என்னது புத்தகங்களை அப்படி பார்க்க போறோம். அதுக்கு அடுத்த வாரம் ஆசிரியர்கள். ஓகேவா? எனிவே சின்ன வயசுல இது ஆ ஆ இ ஈ சொல்லித்தர அந்த அம்மா முதல்ல ஸ்கூல் ஸ்கூலே எங்கன்னா முதல்ல ஹோம் தான் ஸ்கூல். அம்மா என்ன பண்றாங்க, முதல்ல உங்களுக்கு ஹோம் தான் ஸ்கூல். எப்படி வீட்டுல தான் வீட்டு பாடம் மாதிரி வீட்லயே உங்களுக்கு இது அம்மா, இது அப்பா, இது சித்தப்பா, இது பெரியப்பா, இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவா அம்மாவே எஜுகேட் பண்றாங்க. ஆசிரியர் யாரா அவங்க? அப்படிதானேங்க. அப்பா அப்பாவும் சந்தோஷமா வந்து பிள்ளையே என்ன பண்றாங்க, பேசுற அந்த பரிமால் பேச்சு திறன் பேசும்போது என்ன இன்னொன்னு சொல்றாங்க, நீங்க வாய் பேச முடியல, திக்குவாய், அப்படியே எத்தனையோ பேர் இருக்காங்க. இருப்பினும் என்ன, நான் அதை வந்து இதுவா சொல்லல. இருப்பினும் நான் என்ன சொல்ல வரேன்னா, குழந்தை பருவத்துல இந்த ஏஜ்ல பேச்சு வரலன்றதுக்காக நம்ம விட்டுறோமா? அந்த அப்பா அம்மா விடுறதில்ல. எங்க போவாங்க, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட், டாக்டர் கிட்ட போவாங்க, இல்ல ஹசரத் கிட்ட போய் துவா செஞ்சு அந்த தேன் இது பண்ணுவாங்க, என்னென்ன ட்ரை பண்ணுவாங்க. ஏன் லேட் ஆனாலும் தம் புள்ள பேசுவான்ற ஒரு நம்பிக்கை, ஓகேவா? அதே நம்பிக்கை தான் அவங்க வச்சிருக்காங்க. தம் புள்ள வருங்காலத்துல எங்களை உட்கார வச்சு சோறு போடுவான்னு. அதை நீங்க தெரிஞ்சா போதும், அந்த ஒரு வார்த்தை போதும் உங்களுக்கு. ஏன்னா லேட்டா இருந்தாலும் லேட்டஸ்டா நம்ம பையன் வந்து நம்மளை கண்காணிப்பான், இதுதான் முக்கியம். ஓகேவா? இது அத்தனை பேருக்கும் நான் வந்து ஒரு சிற்றுரை இல்லை, கொஞ்சம் பேருரையா சொல்லி என்னுடைய இந்த விவாதத்தினை இந்த சண்டே ஸ்பெஷல் மோட்டிவேஷனில் தங்களிடம் பகிர்ந்ததற்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இருப்பினும் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, கண்டிப்பா யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வார வாரம் நம்ம வந்து புதுசு புதுசா மோட்டிவேஷன் சேனலை பார்க்க போறோம். அதுக்கப்புறமா மறக்காம உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா குரூப்லயோ எல்லாத்துலயும் ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? இந்த மாதிரி இந்த வார்த்தை எல்லாம் சொல்லி தரத்துக்கு ஒரு ஆசிரியரால தான் முடியும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏன் சொல்லுங்க, விவாதம் யாருனாலும் பண்ணலாம், நீங்க கூட பண்ணலாம். ஓகேவா? உங்களுடைய அந்த வந்து மோட்டிவேட் இருக்கும். என்னை போல் உங்களிடமும் அந்த ஒரு உற்சாகத்துடன் மோட்டிவேஷன் பண்ணி எல்லாரையும் வந்து ஊக்குவிக்கிற வகையில தான் நான் வந்து இந்த ஏஆர் டியூஷன் மேல்விசாரம் என்ற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். பசங்களை படிக்க வைக்கிற முடிஞ்ச அளவுக்கு ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரை அத்தனை வகுப்பு மாணவர்களுக்கும் தினம் ஒரு தமிழ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கல்வி கற்போம், கவலையை ஒழிப்போம். சோ அந்த கல்வி எஜுகேஷன் ஸ்கூல்லயே வீட்லயே அம்மா தராங்க. அதே மாதிரி ஸ்கூல்ல அடுத்தது நான் ஆசிரியர் இதுல சொல்ற மீதியெல்லாம் எனிவே இது நான் சொல்ற உரை தொடரும். ஓகேவா? நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் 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 H B K H son of A R. Okay, thank you so much.